இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் மஸ்ஜித்களில், இறை இல்லங்களில் அல்லாஹ்வின் பெயர் நினைவு கூறப்படுவதை எவன் தடுக்கிறானோ, மேலும் அவற்றை பாழாக்க முயற்சி செய்கிறானோ, அவனை விட கொடிய அக்கிரமக்காரன் யார்? இப்போது அதில் அவங்க என்ன பண்ணாங்க, பனி இஸ்ராயல்களுடைய அந்த குற்றப்பற்றியெல்லாம் சொல்லிட்டு வரும்போதே இப்போ குறைஷிகளை பற்றியும் கொஞ்சமாக பேசுகிறான். இவங்களும் யோக்கியம் கிடையாது, அதாவது இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளில் இவங்களும் சரியில்லை, இப்ராஹிம் நபியுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு மக்கால இருக்கிற ஆட்களும் சரியில்லை. அப்போ இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளில் நல்ல ஆட்களை மட்டும் பொறுக்கி எடுக்கிறான். இப்போ இந்த நல்ல ஆட்கள் எப்படி பொறுக்கி எடுக்கப்படுறாங்க? அல்லாஹ்வுடைய செய்தியை யார் ஏற்றுக்கிறாங்களோ, யார் அல்லாஹ் மேலே ஈமான் கொள்கிறாங்களோ, நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி வராங்களோ, உலக லாபத்தை விட அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ, இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஃபில்டர் ஆகுது. புரியுதா? இதுதான் மக்கால அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 வருஷம் இந்த ஃபில்டர் தான் பண்ணாங்க. இப்போ அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கு பிறந்தீங்கிறது பிரச்சனை கிடையாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான் பிரச்சனை. நாம் நீங்கள் என்ன நினைக்கிறோம், முஸ்லீமுக்கு பிறந்திருக்கோம் அதனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நம்ம நினச்சிட்ருக்கிறோம். நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத மறந்துடுறோம். இப்போ நமக்கும் ரசூல்லாவுக்கும் சஹாபாக்களும் கம்பேர் பண்ணோம்னா டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. நம்ம நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்குது. இப்போ கடைசியாக அல்லாஹ் இதில் என்ன சுட்டி காட்டுறான்னா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படுவதை தடுக்கிறது தப்பு, மேலும் அவற்றை பாழாக்கக்கூடாது. பாழாக்கிறதுன்னு என்ன? இடிக்கிறது. பள்ளிவாசல் அப்போ நாசம் பண்ணுறதுன்னு என்ன? இடித்து தள்ளிடுறது, இடித்து காலி பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா அதோடைய நோக்கத்தை மாற்றுறது. பள்ளிவாசல் ஒரு பர்பஸுக்கு அல்லாஹ் கொடுக்க, நீங்கள் அந்த பர்பஸை விட்டுட்டு வேற ஒரு பர்பஸுக்கு மாற்றுற. ஷிர்கு இருக்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், தௌஹீதுக்காக கொடுக்கப்பட்டது தான் பள்ளிவாசல். இங்கே காபாவை வந்து இவங்க குறைஷிகள் என்னவா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க? அல்லாஹ் வந்து தௌஹீதுக்காக கொடுக்கப்பட்ட பள்ளிவாசலை ஷிர்குடைய கோட்டையாக மாற்றிட்டாங்க. அப்போ பள்ளிவாசல் பாழாயிருச்சு இல்லை? பள்ளிவாசல் என்னவா ஷிஃப்ட் ஆயிடுச்சு? கோயிலாக ஷிஃப்ட் ஆயிடுச்சு, தர்காவாக ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அப்போ பள்ளிவாசல் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதோ அது மாற்றிருச்சு. இதுதான், இதுவும் பாழாக்கிறது. உண்மையிலே பள்ளிவாசலுடைய கட்டடத்தை அவங்க பாழாக்காங்களா? இல்லை, நல்லா பாலிஷ் பண்ணாங்க, கழுவுனாங்க, அதுக்கு வந்து அத்தர் பூசுனாங்க, அதில் வந்து ஸ்க்ரீன் போட்டாங்க. இப்ராஹிம் நபி கட்டினதை விட இவங்க சூப்பராக மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து அதை பார்க்கல. அல்லாஹ் எதை பார்த்தான்? அதோடைய ரூஹு செத்து போச்சு. உடம்பை மெயின்டைன் பண்ணாங்க, அதோடைய ரூஹ் என்ன? ஷிர்க்கு இருக்கக்கூடாது, தௌஹீதுடைய மர்க்கஸாக அது இருக்கணும். அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பள்ளிவாசல்கள்னால் ரசூல்லா ஏற்படுத்தின அந்த கட்டமைப்பு எப்படி இருந்துச்சு? வெறும் தொழுகை கற்றுக் கொடுக்கக்கூடிய அல்லது ஜமாத் தொழுகை நடக்கக்கூடிய ஒரு இடமா அவ்வளோ மட்டும்தான் இருந்துச்சா? ஒன் ஆஃப் the பர்பஸில் அது ஒரு பர்பஸ். அந்த இடத்துல வந்தால் உனக்கு அரசியல் கற்றுக் கொடுப்பாங்க, அந்த இடத்துல வந்தால் உனக்கு பொருளாதாரம் கற்றுக் கொடுப்பாங்க, அந்த இடத்துல வந்தால் உனக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுப்பாங்க, அந்த இடத்துல வந்தால் உனக்கு கல்வி குடும்பவியல் கற்றுக் கொடுப்பாங்க, அந்த இடத்துல வந்தால் உனக்கு சமூகவியல் கற்றுக் கொடுப்பாங்க. எல்லா மர்க்கஸ் அதுதான் காலேஜ், அதுதான் யூனிவர்சிட்டி. எது? பள்ளிவாசல். ஏதோ ஒரு பள்ளிவாசல் அன்றைக்கி பிடிச்சிட்டின்னா நீ எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். அது காபாவாக இருக்கட்டும், மஸ்ஜிது நபவியாக இருக்கட்டும், உமர்லியானு ஆட்சியில் அந்த ஏதோ ஒரு பள்ளிவாசல் நீ உள்ளே போந்துட்டீங்கன்னா அங்கே புதுசாக இஸ்லாத்தை தழுவுனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளிவாசலுக்கு தான் வருவாங்க. ஏதோ ஒரு சஹாபி அங்கே இருப்பார், அவர் ஒருத்தரை பிடிச்சா போதும் கரை சேர்ந்துடலாம். இப்னு அப்பாஸ் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பார். இப்னு அப்பாஸுடைய பள்ளிவாசல் தாயிஃபில் இருக்குது. இப்னு அப்பாஸுடைய பள்ளிவாசல்னு ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா இப்னு அப்பாஸ் தெரிஞ்சு இஸ்லாத்துடைய A to Z கற்றுக் கொடுத்துருவார். முஆது பின் ஜபால் ஒரு பள்ளிவாசலில் இருப்பார். அவரை பார்த்துட்டீங்கன்னா A to Z கற்றுட்டு வெளியே வந்துடலாம். இந்த புகாரியில் ஹதீஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். தாபீன்கள் இருப்பாங்க, சஹாபாக்களுடைய அடுத்த காலகட்டம். இவங்க யார்? தாபீன்கள். தாபீன்கள்னு என்ன? பின்பற்றுபவர்கள் அப்படின்னு அர்த்தம். சஹாபாக்கள்னு யாருன்னா நபி கூட இருந்தவர்கள், நபியுடன் துணையாக இருந்தவர்கள். சொஹபத் அப்படின்னா கூட இருக்கிறவன், சஹாபி அப்படின்னா கூடவே இருந்தவங்க. கூட இருந்த பேட்சு அடுத்த தலைமுறைக்கு அல்லாவுடைய தீனை கற்றுக் கொடுக்கும். அது நீ இந்த மஸ்ஜித் அந்த மஸ்ஜிதுன்னு இல்லை, ஏதோ ஒரு ஊரில் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா போதும், உனக்கு எல்லாமே கற்றுக்கலாம். அல்லது அங்கே வந்து கற்றுக் கொடுக்குற இடமாவது உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுவாங்க. அந்த மஸ்ஜிதில் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இப்போ நீங்கள் லோக்கல் மஸ்ஜிதுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் ஜாமியா மஸ்ஜிதுக்கு போங்க, அங்கே இந்த சஹாபி இருக்கிறாரு, அங்கே போங்க, அங்கே சைத் பின் சாபித் இருப்பார், அங்கே போங்க உமர் அலியனுடைய மச்சான் இருந்தார்ல, யார் அவர்? Zaid bin Zaid, Saeed bin Zaid, Saeed bin Zaid இருப்பார், போங்க. இங்கே போங்க அபூ ஜந்தல் இருப்பார், போங்க. அந்த இடத்துக்கு போங்க இக்ரிமா இருப்பார், போங்க. எங்கே போனாலும் அல்லாவுடைய தீன், இங்கே போங்க காலித் பின் வலீத் இருப்பார், அல்லாவுடைய தீனை கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். அங்கே வந்து நீ ஒன்றும் தெரியாத ஒரு பெப்ப பெப்பன்னு இருக்கிறவன் போனோம்னா அவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வைரமாக அவனை மின்ன வச்சு வெளியே அமுச்சு விட்ருவாங்க. அறிவில்லை ஒரு குருடனுக்கு பார்வை கொடுத்து வெளியே அமுச்சு விட்ருவாங்க. அதனால் அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் ஒரு தடவை அந்த பள்ளிவாசலில் போய் அவன் வந்து தீனு கற்றுட்டு வெளியே வந்துட்டானா, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனையிலையும் சரியான முடிவு மட்டும்தான் அவன் எடுப்பான். புரியுதா? ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவன் ஸ்டக்காகி நிற்கவே மாட்டான். அவனுக்கு கிறிஸ்டல் கிளியராக வந்து அவனுக்கு ஹிதாயத் ஆயிரும். அதுக்கப்புறம் என்னாச்சு, ரசூல்லாவுடைய அந்த போதனைகளை வந்து முஸ்லீம்கள் வந்து விட்டு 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 மன்னர்கள் ஆதிக்கம் செலுத்தி மன்னர்களுக்கு பயந்து உலமாக்கள் பேக் ஃபுட்டில் போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தீனு கற்றுக் கொடுத்து கடைசியாக அதை உச்சகட்டம் என்ன, இஸ்லாத்தை பேசுனா நபியுடைய பேரன்னு கூட பார்க்காம அடித்து காலி பண்ணாங்க. யார் பண்ணாங்க? கொன்னவன் முஸ்லீமு, கொன்னவன் முஸ்லீமு, ரசூல்லாவுடைய பேரன்னு தெரியும், ரசூல்லா தான் தீனை கற்றுக் கொடுத்தாருன்னு தெரியும், ரசூல்லா போட்ட பிச்சை தான் அந்த கவர்மெண்ட்டுன்னு தெரியும். அந்த கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு கொன்று இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் யாருக்குமே பப்ளிக்கில் வந்து தீனை கற்றுக் கொடுக்குறேன்ட்டு சொல்லி வந்து நிற்கிற தைரியமே வரல. எங்கேருந்து? ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொல்லப்பட்டதிலிருந்து யாருமே மன்னர்கள் பகைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க, மன்னர்களுக்கு ஜால்ரா போட ஆரம்பித்தாங்க, மன்னர்கள் விரும்பினதை சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதில் வந்து அதை வந்து பள்ளிவாசலில் இப்போ சொல்கிறதில்ல. அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன விரும்புதோ, அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அங்கே இருக்கக்கூடிய ஆலிம்கள் பேசுவாங்க. டிஎன்டிஜே பள்ளிவாசலில் டிஎன்டிஜேவுடைய கொள்கை தான் பேசப்படும், இஸ்லாத்துடைய கொள்கை பேசப்படாது. அவர் இஸ்லாத்தை என்ன படித்தாருங்கிறதெல்லாம் பேச முடியாது. ஒருவேளை அவருக்கு வந்து வேற ஒன்று, வேற ஒரு ஆலிம் மூலமாக இல்லை வேற ஒரு கிதாப் மூலமாக ஒரு செய்தி கிடைச்சாலும் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்டேஜில் அவர்னால் பேச முடியாது. ஒரு அப்படி தப்பி தவறி ஒரு தடவை பேசினா அதுதான் அவனுடைய கடைசி பேச்சாக இருக்கும், இறக்கி விட்டுருவாங்க. இன்றைக்கும் வந்து ஹக்கை பேசக்கூடிய உலமாக்கள்லாம் புலம்புவாங்க, நிர்வாகம் வந்து எங்களை விடுறதில்ல, நிர்வாகம் வந்து பள்ளிவாசல் நிர்வாகம் எங்களை விடுறதில்லம்பாங்க. யாரை வந்து விடுவாங்க பள்ளிவாசலில் பேசுறதுக்குன்னா, யார் வந்து நிர்வாகம் சொல்கிறத அப்படியே அந்த ரோபோட்டு மாதிரி யார் செய்வாங்களோ அவங்கள தான் அந்த பள்ளிவாசலில் வந்து விடுவாங்க. அப்போது இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, பள்ளிவாசல் ரசூலா, அப்போ இவங்க குறைஷிகள் மட்டும் பாலடிக்கலை. இன்றைக்கி நாம் என்ன பண்ணோம், 1400 வருஷமாக எல்லா பள்ளிவாசல்களும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் என்ன பாலடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கு ஒரு ஹதீஸ் ரசூல்லா அப்போவே சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த நபிமார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க இருக்கும்போது என்ன நடந்தது அதை மட்டும் அவங்களுக்கு அல்லாஹ் காட்டி தர மாட்டான். அந்த அவங்களுடைய அந்த பீரியட் இருக்குல்ல, இப்போ ஒரு கிளாஸ் டீச்சர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, ஒரு மணிக்கு வந்து ஒரு மேக்ஸ் கிளாஸ் வந்து அவர் எடுக்கிறாருன்னு வை, 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அவருடைய டைம் ஜோன்.
அது ஃபுல்லாக அவருடைய கண்ட்ரோல் தானே. அது மாதிரி ஒரு நபியிலேருந்து இன்னொரு நபி வரைக்கும் வர்ற காலகட்டம் ஃபுல்லாகவே அந்த நபி கீழே தான் வரும். அப்போ அந்த நபிக்கிட்ட வந்து அந்த நபியோடைய ஃபுல் பீரியடில் அடுத்த நபி வர்ற வரைக்கும் என்ன நடக்குங்கிறது ஃபுல்லாக வந்து அல்லாஹ் வந்து அந்த நபிக்கு தெரிஞ்சிடும். அவர் செத்ததுக்கப்புறம் இந்த உம்மத்து என்ன ஆகும் முதற்கொண்டு அல்லாஹ் காமிச்சு கொடுத்துருவான். அதனால் ரசூலோடைய டைம் பீரியட் என்ன? ஹயாமத் வரைக்கும். அப்போ ஹயாமத் வரைக்கும் என்ன நடக்கும்னு ரசூலா எல்லாமே தெரியும். அப்போ அதில் வந்து ரசூலா சொல்கிறாங்க, விரைவில் ஒரு காலம் வரும், சீக்கிரமாகவே அந்த காலம் வந்துரும்ன்றாங்க. இஸ்லாம் அதன் பெயர் மட்டும் எஞ்சி இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. இஸ்லாமுன்னு பேர் மட்டும் இருக்கும். அது பார்த்தா உள்ளே போனீங்கன்னா பழக்க வழக்கம்லாம் என்னவா இருக்கும்? கிறிஸ்தவம் இருக்கும், கம்யூனிசம் இருக்கும், கேபிட்டலிசம் இருக்கும், யூத மதம் இருக்கும், இந்து மதம் இருக்கும். இந்து மதத்துலேயும் இங்கே லோக்கல் மஞ்சள் நீராட்டமும் அதுலேயும் இருக்கும், நெருப்பில் குதிக்கிறதும் இருக்கும். கேட்டால் நம்ம இஸ்லாமிய நெருப்பு குதிக்கும் நிகழ்ச்சி நடக்குது. எங்கே நடக்குது? தமிழ்நாட்டில் நடக்குது, கிருஷ்ணகிரியில் நடக்குது. கிருஷ்ணகிரியில் போனீங்கன்னா மொஹர்ரம் மாதம் இஸ்லாமிய தீ மிதிக்கும் நிகழ்ச்சி, ஆர்கெஸ்ட்ரா போட்டு பாட்டு போட்டுட்டு இப்போ இங்கே சுற்றிட்டு இருக்காங்களா? இதே நீ நாகூர் அந்த தர்கா இந்த ஏரியாவில் போனீங்கன்னா அங்கேயும் நைட்டு 12 மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்குது. சினிமா பாட்டு ஓடுற தர்கா ஃபங்க்ஷன் இருக்குது. பெண்கள் வந்து டான்ஸ் ஆடுற நடன ரீட்டா, நடனக்காரி ரீட்டா அப்படின்னு போட்டு இந்த மாதிரி வந்து இந்த அவுலியாவுடைய சந்தனக்கூடி இன்றைக்கி நடக்குது, இந்த நடனக்காரி வந்து ஆட போகிறாங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்து பர்கா அந்த அவுலியாவுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டு கொள்ளப்படுகிற நோட்டீஸ் கொடுக்குறாங்க. கொடுக்குறவங்க யார்? என்ன உன்ன மாதிரி என்ன மாதிரி ரோட்டில் போகிற ஆள் கிடையாது, ஆலிமு. அந்த நிர்வாகம் யார்? ஆலிம்கள், இந்த உம்மத்துடைய தலைமை. அதுக்கு ஒரு பள்ளிவாசல் இருக்குது, நடத்துறது யார்? பள்ளிவாசல். இவ்வளோ மோசமாக இருக்குது. அது பட்டியல் போட்டால் அது தனி விஷயம்னு வச்சுக்கோ, அவ்வளோ லிஸ்ட் இருக்குது. அதான் ரசூலா சொல்கிறாங்க, தீன் இஸ்லாங்கிற பேரில் ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டுருக்கும், ஆனால் இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. பேர் மட்டும் என்னன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமும்பாங்க, நீ யாரான்னு கேட்டால் முஸ்லீமும்பாங்க. ஆனால் முஸ்லீமுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. குரான் எழுத்துக்கள் தவிர வேறு இருக்காது. குரான் எழுத்துக்கள் இருக்கும், எவனும் ஃபாலோ பண்ண மாட்டான். எழுத்தை படிப்பான், எழுத்துக்கு 1க்கு 10 நன்மையாக படிச்சுட்டே இருப்பான், அழகாக ஓதுவான், குயில் மாதிரி ஓதுவான். ஓதுற போட்டிகளாக நடக்கும். இந்த குயில் கம்மியாக கூவிச்சு, இந்த குயில் எக்ஸ்ட்ரா கூவிச்சுன்னா இவர் காரி, இவர் டபுள் காரி, இவர் இன்டர்நேஷ்னல் காரி, இவர் அந்த போட்டியில் ஜெயிச்ச காரி, அவரே அங்கே வராராம், இவர் அங்கே வராராம், இவர் ஓதுனா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், இவர் பேச்சு அப்படி இருக்கும், இதெல்லாம் கூட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். குரான் இருக்கும், குரான் எழுத்துக்கள் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காதுங்கிற. இப்போ இன்னைக்கு குரானில் அதான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி இந்த குரான் இப்போ நான் இங்கே வச்சு நான் இந்த கிளாஸ் நடத்துகிறேன். ஏன் இங்கே நடத்தணும்?
பள்ளிவாசல்களுக்கு என்ன வேலை? இதானே வேலை. குர்ஆன் கற்றுக் கொடுக்குறது தானே வேலையாக இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற குழந்தைங்களையும் உட்கார வச்சு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்ல, இதுதானே அவங்களுடைய வேலை. இது ஏன் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க? ஏன்னா குர்ஆன் எழுத்தாக மட்டும்தானே வச்சுருக்காங்க. அந்த குர்ஆனை வந்து கருத்தாகவும் அதோடைய ஹிக்மத்தும் அதோடைய அந்த பின்னணியும், இப்போ நான் ஒவ்வொரு ஆயத்தும் சொல்ல சொல்ல புரியுதா இல்லையா குர்ஆனு? இது மாதிரி சொன்னால் தானே அவன் எடுத்து ஃபாலோ பண்ணுவான். சொல்கிறதுக்கு தானே உங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அதுக்கு தானே பள்ளிவாசல் பில்டிங் இருக்குது. இங்கே உட்காந்து நம்ம லைட்டை வச்சுட்டு கேமரா வச்சுட்டு நாம ஏன் பேசணும்? இதெல்லாம் அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தா இப்போ பரவுது. இது இல்லாமல் போது நான் என்னால் என்ன பண்ணிட முடியும்? ஒரு 4 பேருக்கு சொல்ல முடியும், அவ்வளோதானே சொல்ல முடியும். அப்போ அத்தாரிட்டி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? இப்போ அல்லாஹ் சொல்கிறான், அந்த ரசூல்லா சொல்கிறாங்க, குர்ஆன் எழுத்துக்கள் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. எழுத்து இருக்கும், எவனும் அந்த எழுத்தில் என்ன இருக்குன்னு படிக்கவே மாட்டான், அதை ஃபாலோ பண்ண மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நீ குர்ஆனே படிக்க கூட தேவையில்லை. ஏன்னா குர்ஆனுடைய லைவ் டெமோ ரசூல்லா இருப்பாங்க, சஹாபாக்கள் இருப்பாங்க. பன்னிக்கறி ஹராமா ஹலாலா, நீ குர்ஆனை தேட வேண்டியதில்லை. அபூபக்கர்ட்ட இப்படி கொடுத்தீங்கன்னா போதும், அவர் தூக்கி போட்டாருன்னா ஹராமுன்னு வரும். குர்ஆனில் என்ன இருக்கோ அங்கே இருக்கும். சாராயம் ஹராமா ஹலாலா, அபூபக்கரை பார்த்தீங்கன்னா போதும், என்ன இருக்குன்னு நீ அவரே ஃபாலோ பண்ணிட்டு தெரிஞ்சுக்க. இப்போ பெருசாக நீ அழட்டிக்க வேண்டியது இல்லை. அப்போது குர்ஆன் படி வாழக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது, இப்போ குர்ஆன் படி வாழ்கிற கூட்டம் இல்லை. அடுத்த ரசூல்லா சொல்கிறாங்க, அவர்களின் பள்ளிவாசல்கள் உயர்ந்து காணப்படும். என்ன சொல்கிறாங்க? பள்ளிவாசல் இந்த டைமில் சின்னதாக இருக்காது, பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி யூடியூப்பில் வருது இல்லையா, பிரம்மாண்டமான பள்ளிவாசல், மிகப்பெரிய பள்ளிவாசல், ஆஹா பள்ளிவாசல், ஒரே நேரத்தில் 50,000 பேர், ஒரே நேரத்தில் 20,000 பேர். ரசூல்லா காலத்தில் இது கிடையாது. ஓலை குடிசை, லைலத்துல் கதிர் ரசூல்லா மழை தொழுதுட்டு இருக்கிறாங்க, மழை பெய்ஞ்சிட்டு சேரு தலையில் இங்கே வைக்கிறாங்க, ரசூல்லா நெத்தியில் சேரு, மூஞ்சியெல்லாம் எல்லாம் சேரு சகதியில் உட்காந்து தொழுதுட்டு இருக்கிறாங்க. அவங்க லைலத்துல் கதிரை முழுசாக அடைஞ்சிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பள்ளிவாசல்கள் இவ்வளோ பெருசு இருக்கு. அது அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க, பள்ளிவாசல் உயர்ந்து காணப்படும், ஆனால் நேர்வழியிலிருந்து பாழாகி இருக்கும். அவர்களின் உலமாக்களோ, இஸ்லாமு இந்த லட்சணத்தில் இருக்கும், குரானு இந்த லட்சணத்தில் இருக்கும், மஸ்ஜிது இந்த லட்சணத்தில் இருக்கும், ஆலிமுன்னு ஒரு கூட்டம் இருக்கும்ல, அவங்கள பற்றி ரசூல்லா சொல்கிறாங்க, அவர்களின் உலமாக்களோ வானத்தில் கீழ் வாழும் உயிரினங்களிலே மிக மோசமானவர்களாக இருப்பார்கள். இந்த வானம் இருக்குல்ல அந்த கூரை, அதுக்கு கீழே இருக்கிற டோட்டல் லிஸ்ட்டு போடு, மனுஷன், ஆடு, மாடு, குதிரை, கழுதை எல்லாத்தையும் லிஸ்ட்டு போடு, இருக்கிறதுல இதுதான் ஒஸ்ட்டுங்கிறான். எவ்வளோ பெரிய அசிங்கம் இது. இன்றைக்கி நம்ம இவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க? இன்றைக்கி துவா பண்ணுறதுக்குன்னே இங்கே ஒரு ஆலிம் ஒருத்தர் வருவார்.
இங்கே ஈரோடுக்கு ஒருத்தர் வருவார், துவாக்குன்னே ஒருத்தர் வருவார். அது போஸ்டர்லாம் அடித்து ஒட்டுவாங்க. இவர் வர்றாரு, இவர்கிட்ட துவா வாங்கி போங்க அப்படின்ட்டு ஒரு போஸ்டர் அடிச்சுலாம் ஒட்டுவாங்க. அது பயங்கர கூட்டம் நடக்கும். அது அவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கும். அதில் அந்த அந்த நாளே வந்து ஒரே கலகலப்பாக இருக்கும். அவர் வந்து அந்த மகானோட அந்த மகானோட அந்த மகானோட ஒரு மிகப்பெரிய வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு வருவார். உலகமே அப்படி மதிக்கும். ஆனால் ரசூலா என்ன சொல்கிறாங்க, வானத்துக்கு கீழே இருக்கிற எல்லா லிஸ்ட்டுலேயே இதுதான் ஒஸ்ட்டுங்கிறாங்க. எவ்வளோ அசிங்கமான ஒரு பட்டம் இது. ஏன்னா உலமா அப்படிங்கிற ஒரு குரானுடைய அந்த போதனையை மக்கள்கிட்ட கற்றுக் கொடுக்குறவர்கள். அப்புறம் சொல்கிறாங்க, ஃபித்னா அவர்களிலிருந்தே தொடங்கி அவர்கள் மத்தியிலேயே சென்றடையும். அப்போ ஒரு ஆலிமுடைய வேலை என்ன? ஒரு குழப்பத்தை தீர்த்து வைக்கிறது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழப்பத்தை ஸ்டார்ட் அவங்க பண்ணுவாங்கன்றாங்க. வெளியிலிருந்து ஒருத்தன் ஹக்கு பேசுனா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஹக்கு தான் பேசுகிறாங்கன்ட்டு. உடனே அதை என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இவன் என்ன ஹக்கு பேசுறது, என்னப்பா பேசுகிறான், அப்பா அவன்லாம் அவன் பாட்டுக்கு எங்களை மரியாதையெல்லாம் பேசிட்டு நீங்கள் பார்த்து சும்மா இருக்கிறீங்கம்மா, தூண்டி விடுவாங்க. தூண்டி விட்டு இதெல்லாம் பண்ணி உலமாக்கள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பேச்சாளர் பாகிஸ்தானில் அவர் என்னவோ தாவா பண்ணுறாரு, அது அந்த தாவான்னு நமக்கு உடன்பாடு இல்லை, அது ஏதோ ஒரு தாவா, இன்ஜினியர் முகமது அலி மிர்சான்ட்டு. அவருக்கு ஒரு ஆலிம் வந்து ஃபத்வா கொடுத்துட்டார். என்னன்னா அவரை கொல்லணும். ஏன்னா அவர் லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, பள்ளிவாசல் கிடையாது, வெளியிருந்து யூடியூபர் தான், லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் யூடியூப் சேனலு மொத்தம் ஒரு 1000 பேர் தான் சப்ஸ்கிரைபரு. இவர் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. அவன் இந்த வசனத்துக்கு இப்படி தப்பாக விளக்கம் சொல்கிறான், இந்த வசனத்துக்கு இப்படி தப்பாக விளக்கம் சொல்கிறான், அதனால் வந்து இவன் வந்து முர்த்ததாயிட்டான், அவனை வந்து கொல்லணும். ஒன்று நாங்கள் ஒன்று கவர்மெண்ட்டு கொல்லுங்க, இல்லைன்னா மக்கள் என்னுடைய ஃபாலோவர்ஸ் யாராவது போய் அவனை கொன்றுங்க. இதுதான் உலமாக்கள் வந்து வழி நடத்துகிற விதம். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, ஃபித்னா அவர்களிலிருந்தே தொடங்கி அவர்கள் மத்தியிலே சுற்றி வரும். இந்த ஆலிம் ஒரு ஃபித்னா போட போவார், அதை அவர் கவுண்டர் பண்ணுவார், அவருக்கு ஒன்று போடுவார், இவருக்குள்ளே வரும். ஃபித்னாவே இவங்களுடைய பொழப்பாக இருக்கும் அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. இது மிஷ்காத்தில் 276 ஹதீஸாக இருக்குது. அப்போ பள்ளிவாசல் இன்றைக்கி நம்மளது என்ன ஆகிப்போச்சு, பால் அடிக்கப்பட்டுருச்சு. இன்றைக்கி பள்ளிவாசலில் வந்து ஒன்றும் இல்லை, நீ குரான் வேணால் ட்ரையல் பாருங்க, ஒன்றும் இல்லை, குரான் எடுத்துக்கங்க, 5 ஒரு 10 பேர் கும்பலாக உட்காந்துக்குங்க, ஒருத்தர் படித்து ஒரு 10 பேர் கேட்க ஆரம்பிச்சிருங்க, உடனே வருவார், இங்கே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நடக்குது இங்கே, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? இது பண்ணுறது என்னமோ ஒரு தப்பான ஒரு செயல் மாதிரியும், இது புனிதமான இடம், இங்கெல்லாம் இதை பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் வேறு எதை பண்ணுவாங்க?
ஒரு நாள் இப்படி பார்ப்பாங்க, ரெண்டாவது நாள் ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போயிடும், மூணாவது நாள் அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகி வந்துடுவார். அவர் தொழுகை கூட வரமாட்டார். இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் அவர் வருவார். அவர் வர்றதே பிரச்சனைக்கு மட்டும்தான். ஏன்னா அவர் என்னவா இருப்பார்னா, அவர் ஏதோ ஒரு கட்சியில் மெம்பராக இருப்பார். அவரை வந்து நீ எடுத்து தெரிஞ்சு பேசுனா அடுத்து போலீஸ் வரும். அவருக்கு பேக்கப், அவர் எப்படிம்பார், நான் யாருன்னு தெரியும்ல அப்படிம்பார். அவருக்கு அந்த பேக்கப் இருக்கும். அப்போ அந்த திமிரில் அவர் வந்து என்ன பண்ணுவார், எல்லாத்தையுமே அடக்குவார். கிட்டத்தட்ட அந்த ஆலிமே அவர்கிட்ட அடிமையாக தான் இருப்பார். என்னையா பயான் பண்ண நேற்று அப்படிம்பார் ஆலிமை பார்த்து. இவருக்கு என்ன தெரியும், குரானில் ABCD தெரியாது. அதுதான் மௌலானா மோதி சொல்வார், இன்றைக்கி நம்மளை சமுதாயத்தை சில பேர் தலைமை தாங்குறாங்க, இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்திருந்தால் ஃபஸ்ட்டு சஃப் இல்லை கடைசி சஃப்பு கூட இவங்க நாய்க்கு கிடையாது. இன்றைக்கி லீடிங் பொசிஷனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரசூல்லா காலத்தில் இவங்க இருந்திருந்தாங்கன்னா இவங்க மொதல் சஃப்பில் இல்லை கடைசி சஃப்பில் கூட ரசூலா இவங்களை நிற்க வச்சிருக்க மாட்டாங்க. இந்த டீம்லேயே இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத ஆட்கள் இன்றைக்கி லீட் பண்ணுறாங்க, அந்தளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் இன்றைக்குடைய பொசிஷன்.